කනගාටුදායක තත්ත්වයක්. මම දන්නේ නෑ අපේ
கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், முன்னாள் சபாநாயகர் மது அருந்தி இருந்தாரா இல்லையா என்பது தொடர்பில் தமக்கு தெரியாது என தெரிவிப்பதானது கவலைக்குரிய விடயமாகும். சில வேளைகளில் அவர் மது அருந்தி இருக்கவும் வாய்ப்பில்லை. எனினும் போலீசாரே நீதியை நிலைநாட்டுவதற்கு தெரிந்திருக்க வேண்டும். போலீசார் நீதியை சரியாக பின்பற்றி இருக்க வேண்டும் என்பதே இங்கு முக்கியமானதாக கருதப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் பரிசோதனை பலூன் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் வைத்தியசாலையில் அனுமதித்த வேளையில் முறையாக மாதிரிகளை பெற்றுக்கொண்டு பரிசோதித்திருக்கலாம் அல்லவா? பலூன் இல்லை என்பதும் பிரச்சனைதான். முன்னாள் சபாநாயகர் ரங்வெல்ல விபத்துக்குள்ளானதாலா பலூன் கைவசம் இல்லை என்ற பிரச்சனை தோன்றியுள்ளது. பலூன் இல்லை என்றால் அதுவும் ஆனந்த விஜயபாலவின் பிரச்சனையாகும். சட்டத்தரணிகளை தகாத வார்த்தைகளால் நிந்திக்கின்றனர். அதே நேரம் கஞ்சா பயிர் செய்கை மேற்கொள்கின்றனர். இவை அனைத்துமே நடப்பு அரசாங்கத்தில் அங்கம் வகிப்பவர்களாலேயே மேற்கொள்ளப்படுகின்றன. பலூன் இல்லை என தெரிவித்தமை போன்று இவ்வாறான சம்பவங்களையும் போலீசாருக்கு மறைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. தற்போது கடையில் பலூன் ஒன்றினை பெற்று நாங்களே ஊதி பெருப்பித்து கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
බැලුමක් අරන් යන්න ඕන. බැලුමක් අරන් ගියා නම් හරි. පුම්බලා ගැට ගහලා දුන්නා නම් හරි මේක ගිහලා පරීක්ෂා කරගන්න කියලා.
බැලුවත් බැලුවත් අපි දෙන්නේ.
නිකන් නිකන් බැලුම් තියෙන ඒක බැලුම් ඒක ගිහලා පස්සේ පරීක්ෂා කරගන්න තියෙනවා කියනවා. තියෙන තැන තියෙන තැනක බැලුමකට ගිහිල්ලා ඒ උලන් ටික අරගන්න කියන එක තමයි කියන්න වෙලා තියෙන්නේ.